ஆண்டவருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதியிலே மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாம் வசனம் முதல் இருபத்தி ஏழாவது வசனம் முடிய வாசிக்கலாம். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்லவென்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவர், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ஆமேன். இந்த நாளிலே வாசித்த இந்த வேத பகுதியிலே கானானிய ஸ்திரீ ஒருத்தி வந்து அவங்களுடைய மகளுடைய ஒரு விடுதலைக்காக வந்து ஆண்டவரிடத்துல பணிந்து கேட்கிறதான ஒரு ஜெபமாகவும் ஒரு விண்ணப்பமாகவும் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். கானானிய ஸ்திரீ, முதல்ல கானானிய ஸ்திரீயை குறித்து இந்த நாளில நாம் பார்க்க இருக்கிறபடியினால கானானியர்கள் யார் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் ஆண்டவர் இந்த மகளுக்கு என்ன சொன்னாங்க, இந்த மகளுடைய விசுவாசம் பெரியது என்று ஆண்டவர் எதற்காக சொன்னார் என்று நாம் இந்த நாளிலே தெளிவாக பார்க்க இருக்கிறபடியினால கானானிய ஸ்திரீ உங்களுடைய மகள் பிசாசினால ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த தாய் கேள்விப்பட்டு ஆஹ் இயேசுகிட்ட வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளப்படுத்தி ஆண்டவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கூப்பிடும் போது அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவே இல்லை. தாவீதின் குமாரனே, எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்கு இறங்குங்கப்பா அப்படின்னு சொல்லி பணிவாய் கேட்கிற காரியமா இருந்தாலும் ஆண்டவர் அவளுக்கு ஒரு வார்த்தையும் சொல்லாம அமைதலாக சென்று கொண்டிருக்கிறார். ஆனா இந்த அம்மா அவர் இவங்க கேட்டு அந்த ஒரு வார்த்தையும் வரலன்னு தெரிஞ்சும் கூட இந்த அம்மா அதோட விட்டுடாம மறுபடியும் மறுபடியும் பின்தொடர்ந்து போகிற காரியமாய் இருக்கிறது. ஆஹ் வாசித்த வேத பகுதியில இருபத்தி மூணாவது வசனத்துல அப்படியாய் சொல்லப்படுகிறது. அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவளுடைய அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, ஒரு முறை கேட்டு அவரு ஒரு வார்த்தையும் சொல்லாததுனால அப்படியே விட்டுட்டு நமக்கு இறங்கல, நமக்கு உதவி செய்யல அப்படின்னு நினைச்சு சோர்வடைஞ்சு அவங்க ம மனம் தளர்ந்து திரும்பி போகாம, இவரு நமக்கு இவர்கிட்ட வந்தா நம்மளுக்கு ஒரு விடுதலை உண்டு, இவர்கிட்ட வந்தா நம்மளுடைய மகள் சுகமாவாள் என்று விசுவாசத்தோடு எப்படியாவது தன்னுடைய மகளுக்கு விடுதலை வேணும், எப்படியாவது தன்னுடைய மகளுக்கு இந்த நாளில இவரிடத்துல இருந்து நாம் சுகம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அறிஞ்சு எந்த ஒரு காரியத்தையும் யோசிக்காம இவர் ஒரு வார்த்தை நமக்கு சொல்லலைன்னு சொல்லி மனம் தளராம பின்தொடர்ந்து கூப்பிட்டு கொண்டே சென்றிருக்கிறாங்களாம். பின்தொடர்ந்து வராங்க. அப்போ சீஷர்கள் இவர்கள் பின்தொடர்ந்து வருகிறத சீஷர்கள் கேட்டு, ஆண்டவரே இவங்க பின்தொடர்ந்து வருகிறார்களே, இவர்களுக்கு ஏதாகில ஒரு காரியத்தை செஞ்சு இவங்களை என்ன பண்ணிடுங்க, அனுப்பிடுங்க, கூப்பிடுகிறாளே இவளை அனுப்பிடுங்க, முதல்ல இவளுக்கு என்ன கேட்கறாங்களோ அதை கொடுத்து அனுப்பிச்சிடுங்கன்ற மாதிரி அவங்க ஒரு ஒரு விஷயமா சொல்றாங்க. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கிறா, நம்ம பின்தொடர்ந்து வருகிறா, இவங்களுக்கு ஏதாகிலும் சொல்லி அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சிஷ்யர்கள் சொல்றாங்க. அப்போ ஆண்டவர் திரும்பி பார்த்து சொல்றாரு, அதற்கு அவர், காணாமற் போயிருக்கிற என்னுடைய ஆட்டுக்காகவும் இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி, காணாமல் போயிருக்கிற இஸ்ரவேல் வீட்டாருக்கே அனுப்பப்பட்டனே அன்றி மற்றபடி ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ திரும்பி பேசாமல் இருந்தவர் இவள் இவள் பின் தொடர்கிறது நிமித்தமாய் ஆண்டவர் அவருடைய வாயை திறந்து ஒரு வார்த்தையை சொல்றாரு. அப்போ அது அப்புறம் இந்த அம்மாவுக்கு ஒரு இதுவாயிடுச்சு. அப்ப அவர் சொல்றாங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, உங்களை விட்டா எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி பணிஞ்சு பணிவாய் கேக்குறா. அப்போ அவர் அப்புறம் இன்னொரு வார்த்தையை ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளைகளை நான் அப்பத்தை எடுத்து எப்படிமா நான் நாய்க்குட்டிக்கு போடுறது அப்படின்னு சொல்லி, அது நல்லது இல்லை இல்லம்மா, பசங்களுக்குன்னு வச்சிருக்கிற அப்பத்தை எடுத்து உன்னுடைய பிள்ளைக்கு நான் எப்படி கொடுக்கறது, அது நல்லது இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்போ அந்த அம்மா சொல்றாரு, இவ்வளோ இப்போ நம்மளா இருந்தா ஒரு சோறு வரும், ஆண்டவரை நம்ம பின்தொடர்ந்து கூப்பிடுறோம், ஒண்ணுமே பேசல, அதுக்கப்புறம் பேசுறாரு, அதுக்கப்புறம் வந்து நம்மள நாய்க்குட்டின்னு சொல்றாரு, ஆஹ் நமக்கு குடுக்கலன்ற மாதிரி சொல்றாரு, அவங்க பிள்ளைங்களுக்கு தான் வச்சிருக்கிற மாதிரி சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சோர்வு அடைவோம், ஒரு நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும். ஆனா இந்த அம்மா சொல்றாங்க, நல்ல ஞானமாய் பேசுறாங்க. ஞானமாய் ஆண்டவரிடத்துல எப்படியாவது தன்னுடைய மகளுக்கு ஒரு விடுதலை வேணும் என்று எண்ணி அந்த அம்மா என்னன்றாங்க, ஆமா ஆண்டவரே, நீங்க சொல்றது என்னவோ நிஜம்தாங்க, மெய்தான் ஆண்டவரே, ஆனாலும் நாய்க்குட்டிகள் எஜமான் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது அந்த சிந்துகிறத காரியத்தை, சிந்துகிற அந்த அந்த அப்பத்தை, சிந்துகிற அந்த உணவை நாய் வந்து சாப்பிடும் இல்லைங்களா, நாய்க்குட்டி வந்து சாப்பிடும் இல்லையா, அது போல உங்க பிள்ளைங்க எஜமான்கள் தான், உங்க பிள்ளைகள் இதுதான், ஆனா நாங்கள் அடிமைகளா இருக்கிறோம். நாங்க என்ன பண்றோம், அந்த விழுகிற அந்த அப்பத்தை தின்றதுக்கு நாய்க்கு பர்மிஷன் இருக்குது இல்லையா, அவங்க சாப்பிடுறத நான் கேட்கல, ஆனா அவங்க சாப்பிட்டு சிந்துகிற உணவுகளை நாய் தானே தின்னும். அப்போ அந்த காரியத்தை நான் எனக்கு கொடுங்க ஆண்டவரே, அது நான் சாப்பிடலாம் இல்லையா, அந்த நான் அந்த விழுகிற அந்த மேஜையின் கீழ் விழும் துணிக்கைகளை தின்னும் இல்லையா, அந்த நான் அந்த நாய்க்குட்டிக தின்னும் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்ப ஆண்டவருடைய இருதயம் உடைக்கப்படுது. அப்ப ஆண்டவர் சொல்றார், உன் விசுவாசம் ரொம்ப பெருசுமா, உன் விசுவாசம் ரொம்ப பெருசு, நீ விரும்ப நீ என்ன விரும்பின, உன்னுடைய மகளுக்கு அற்புதம் வேணும், உன் மகளுக்கு ஒரு விடுதலை வேணும், உன் மகளுக்கு ஒரு சுகம் வேணும் என்று விரும்பித்தானே என் பின்னாடி வந்திருக்கிற. அப்போ உன் நீ விரும்புகிற காரியம் உனக்கு நேரிட்டாயிடுச்சு, ஏன்னா உன் விசுவாசம் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்றாரு. அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இது எல்லாமே இந்த இது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இவரு ஏன் கானானியர்களை, கானானிய ஸ்திரீய நாய்க்குட்டிக்கு ஒப்பிடுகிறார், இஸ்ரவேலரை ஏன் எஜமான்களுக்கு, அவருடைய பிள்ளைகளை எஜமான்களுக்கு ஒப்பிட்டு பார்க்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். கானானியர்கள் முதலாவது யார் என்று நமக்கு தெரிந்தால்தான் இதனுடைய காரியம் நமக்கு விளங்கும். நிறைய பேருடைய சத்தியம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல போனா, ஆண்டவர் எல்லாருக்கும் சுகத்தை கொடுக்குறாங்க, ஆனா இந்த அம்மாவை மட்டும் ஆஹ் நாய்க்குட்டின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆண்டவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய பேருடைய இருதயத்துல இருக்கலாம். ஆனா அது அப்படி அல்ல. இது ஆழமான சக்தி ஒன்று இருக்கிறது. என்னன்னு பார்க்கும் பொழுது ஆதியாகமம் ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. நோவா திராட்ச ரசத்தின் வெறி தெளிந்து விழித்த போது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, கானான் சபிக்கப்பட்டவன், தன் சகோதரனிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பான் என்றார். மூன்று பேர் இருக்கிறாங்க. ஆஹ் ஏன் கா கானான் சபிக்கப்பட்டவன் என்று பார்க்கும் பொழுது, ஆஹ் ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனம், அவன் திராட்சரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். அப்பொழுது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாண நிர்வாணத்தை கண்டு வெளியில் இருந்த தன் சகோதரர் இருவருக்கும் அறிவித்தான் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஆஹ் என்ன அப்படின்னா, கானானுக்கு தகப்பனாயிருக்கிறது காம், அதாவது நோவாவினுடைய பேரன் தான் கானான். சேம், காம், யாபேத் மூன்று பேர் இருக்கிறாங்க இல்லையா? அந்த இரண்டாவது மகனுடைய மகன் தான் கானான். காம் என்ன பண்றாரு, தன் தகப்பனுடைய நிர்வாணம் கண்டு அதை மூடாமல் வெளியில் இருக்கிற தன் சகோதரருக்கு அதை அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச பிறகு அந்த இரண்டு சகோதரர்களும் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை காணாமல் பின்னிட்டு வஸ்திரங்களை எடுத்துக்கொண்டு வந்து தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்க்காமல் அதை மூடுகிறதை இந்த இடத்துல பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம அவரு ஆஹ் வெறியெல்லாம் தெளிஞ்சு அவர் நல்லா தெளிந்தவரா ஆன பிறகு என்ன என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அவர் அறிஞ்ச பிறகு அப்போ அவரு என்ன பண்றாருன்னா, காம் உடைய மகனாகிய கானானை சபிக்கிறாரு. அப்போ கானான் யார் என்று பார்த்தால் சபிக்கப்பட்டவன். அப்போ இந்த கானானிய ஸ்திரீ யாருன்னு பார்த்தா அந்த வரிசையில வருகிறவர்கள் தான், அந்த சந்ததியில வருகிறவர் தான் இவங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, கானானிய ஸ்திரீ என்னும் போது கானான் யார் இந்த இடத்துல? சபிக்கப்பட்ட அந்த இடத்துல நோவாவே கானான சபிச்சுட்டாங்க. அப்போ அவங்க அந்த சந்ததியில வருகிற ஒவ்வொருவரும் சபிக்கப்பட்டவர்களா இருக்கிறாங்க. அப்போ அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அவங்க சபிக்கப்பட்டவங்களா இருக்கிறபடினால நீங்க அடிமைகளா இருக்கிறீங்க. என்ன சகோதரிடத்துல அடிமைகளா இருக்கிறீங்க. ஏன்னா சேம், காம், யாபேத்து மூன்று பேர் இருக்கிறாங்க. கானான், காம், இவங்க இந்த கானானுடைய சந்ததிகளெல்லாம் அடிமையா இருக்கிறாங்க, தானே சகோதரத்துல அடிமையா இருக்கிறாங்க. அப்போ சேம் யாபேத் அவங்கெல்லாம் வந்து இதுல வரும்போது அந்த வரிசையில வரும்பொழுது, ஆனா இவர்கள் ஆசீர்வாதமா இருக்கிறார்கள், இவர்களோ கானானியர்களோ சபிக்கப்பட்டுட்டாங்க. அப்ப அவங்க ச சபிக்கிறவர்களா ஆயிட்டதுனால அவங்க அடிமைகளா, அவங்க சகோதரத்துல அடிமைகளா இருக்கிறபடினால எஜமான்கள் யார் ஆயிட்டாங்கன்னா இவங்க அடிமைகளா இருக்கிறாங்க, இஸ்ரவேலர்கள் எஜமான்களா இருக்கிறாங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, ஆஹ் அந்த அம்மா சொல்றாங்க, ஆமா நீங்க சொல்றது உண்மைதான், நாங்கள் சபிக்கப்பட்டவர்கள் தான், நான் நாங்கள் அடிமையானவர்கள் தான், எங்கள் முற்பிதாக்கள் செய்த தவறு நிமித்தம் நாங்கள் அடிமைப்பட்டவர்களா இருக்கிறோம், நாங்கள் சபிக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். ஆனாலும் உங்களுடைய எஜமான்கள் உண்ணுகிற அந்த அப்பத்தை நாங்கள் கேட்கவில்லையே, அவர்கள் சாப்பிட்டு சிந்துகிற உணவைகளைத்தான், அந்த பருக்கை, அந்த உணவை, அந்த துணிக்கையை தான் நாங்க சாப்பிடுறோம், அதை நாய் தின்னும் தானே, அதை எங்களுக்கு கொடுக்கலாமே ஆண்டவரே, நீங்க சொல்றது உண்மைதான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவருடைய இருதயம் உடைக்கப்பட்டு ஆண்டவர் சொல்றாரு, ஆமாம்மா உன் விசுவாசம் ரொம்ப பெருசுமா, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. உன்னுடைய மகளுடைய விடுதலைக்காக வந்தா இல்லையா, உன்னுடைய மகள் ஆரோக்கியமானா அப்படின்னு சொல்லி நீ என்ன காரியத்திற்காக என்னிடத்தில் வந்தாயோ அதை பெற்றுக்கொண்டாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த தாயும் சந்தோஷத்தோட அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற நிலையை அறிந்து ஆண்டவரிடத்துல தாழ்மையாய் பணிஞ்சி, நாங்கள் அடிமைகள் தான் ஆண்டவரே, நாங்கள் நாங்கள் சபிக்கப்பட்டவர்கள் தான் ஆண்டவரே என்று அவர்களை அவருடைய நிலையை அறிந்து தாழ்ந்து பணிந்து கேட்கும் பொழுது ஆண்டவர் அவைகளை அந்த ஸ்திரீயினுடைய ஞானத்தையும் பொறுமையும் விசுவாசத்தையும் கண்டு ஆண்டவர் மனமிறங்கி இறங்கி அந்த மகளுக்கு அந்த அம்மாவுடைய விருப்பத்தை இணங்கி ஆண்டவர் செய்கிறார். இதுல இந்த நாளிலே கூட நாமும் கூட ஆண்டவரிடத்துல ஒரு காரியத்தை நாம் கேட்கும் பொழுது அவர் ஒரு முறை நமக்கு பதில் வரவில்லை என்று நினைத்துவிட்டு அப்படியே சென்று விடாமல் பின் தொடர்ந்து ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது அவர் ஒரு முறை பேசுகிறவராய் மறுபடியும் நம்மளுக்கு பதில் சொல்லுகிறவராகவும் இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் நம்மளுடைய தவறுகளை நம்மளுடைய நிலையை அறிந்து நாம் என்னென்ன காரியங்களை தவறு செஞ்சிருக்கிறோம், நாம் சபிக்கப்பட்டவர்களாய், நாம் அடிமைப்பட்ட, நாம் சாபத்துக்குரியவர்களாய், நாம் பாவத்திற்குரியவர்களாய் என்று நாம் சிந்தித்து நம்முடைய நிலையை அறிந்து ஆண்டவரிடத்துல அதை அறிக்கை செய்யும் போது, அதை உணர்ந்து கொள்ளும் பொழுது, அதை புரிந்து கொள்ளும் பொழுது, ஆண்டவரிடத்தில் நாம் தாழ்மையாய் கேட்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு இறங்கி செய்கிறவராய் நம்முடைய விருப்பத்தை கேட்கிறவராகவும் இருந்த அந்த ஸ்திரீக்கு எப்படி ஆண்டவர் இறங்கி ஆண்டவர் அந்த மகளுக்கு சுகத்தை கொடுத்தாரோ, அந்த தாயினுடைய விருப்பத்தை கேட்டு அந்த மகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தாரோ, அதே போல நாமும் கூட ஆண்டவரிடத்துல இப்படியாய் கேட்டு பல காரியங்களை வேதத்தின் மூலமாய் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதை உணர்ந்து அறிந்து வசனங்கள் மூலியமாகவும் அற்புதங்கள் மூலியமாகவும் வார்த்தையின் மூலியமாகவும் நம்ம புரிந்து கொண்டு ஆண்டவரிடத்துல பணிந்து தாழ்மையாய் நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு செய்வார் என்பதுல சந்தேகமே இல்லை. இப்படி செய்ய ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஆமேன்.